Ashok நகரில் உள்ள அரசு பள்ளியில் மகாவிஷ்ணு என்ற நபர் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பேசியது சர்ச்சையான நிலையில் இன்று அதே பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசினார். மகாவிஷ்ணு கருத்துக்கு எதிராக கேள்வி எழுப்பிய தமிழ் ஆசிரியர் சங்கரை மேடைக்கு அழைத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டினார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு என்ற நபர் கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்ஜென்மம் குறித்தெல்லாம் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை அவர் பேசினார். அவரது பேச்சுக்கு அங்கிருந்த தமிழ் ஆசிரியர் சங்கர் என்பவர் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது மற்ற ஆசிரியர்கள் சங்கரை சமாதானம் செய்த நிலையில் மகாவிஷ்ணு தனது சர்ச்சை பேச்சை தொடர்ந்தார். அப்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் மேலும் பேசுகையில், பள்ளிக்கூடத்தில் ஏன் என்று கேள்வி எழுப்ப வேண்டும்? நமது ஆசிரியர்கள் அனைவரும் அறிவாளிகள்தான். ஆனால் இந்த கேள்வியை இப்போது கேட்க வேண்டுமா என்று நினைக்கிறார்கள். ஆனால் கேள்வியை கேட்கவில்லை என்றால் அது பிள்ளைகளுக்கு பாதிப்பாக அமைந்துவிடும். நம்ம டீச்சரே கேட்கவில்லை, அப்போ சரியாகவே இருக்கும் என மாணவர்கள் தவறான பாதைக்கு செல்ல நேரிடும். ஆசிரியர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறேன். இது வேண்டுகோளாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பள்ளி குழந்தைகள் எனது பிள்ளைகள். இங்கு யாரை அழைத்து வர வேண்டும் என்பதை அறிவை பயன்படுத்தி நாம் யோசிக்க வேண்டும். வரும் அனைவரையும் கூட்டி வரக்கூடாது. பேசும்போது சும்மா உணர்ச்சிவசப்பட்டு கைதட்டுவதில் எந்தவொரு பயனும் இல்லை. பள்ளிக்கு யாரை அழைக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச புரிதல் ஆசிரியர்களுக்கு இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். யார் என்ன சொன்னாலும் அதை பகுத்தறிந்து பாருங்கள். மார்க் அதிகம் பெற்றால் மட்டும் புத்திசாலி ஆகிவிட மாட்டோம். நல்லது கெட்டது எது என்பதை புரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும் என்றார்.